வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு T N P S C Group one preliminary எக்ஸாமினேஷனில் யூனிட் ஃபோரில் history and culture of India டாப்பிக்கில் பாபர் அப்படின்னு சொல்லக்கூடிய முகலாய மன்னரை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக். இப்போ பாபர் அப்படின்னா பெர்ஷிய மொழியில் பாபர் அப்படின்னா டைகர் அப்படின்னு அர்த்தம். பேரில் மட்டும் இல்லை, குணநலத்திலையும் பாபர் டைகர் மாதிரி தான் இருந்தார். பாபர் ஒரு முகலாய மன்னர். முகலாயர் அப்படின்ற அந்த வார்த்தை மாங்கோல் அப்படின்ற வார்த்தையிலிருந்து வந்துச்சு. அதனால தான் மாங்கோல் அப்படின்றது முகல் அப்படின்னு மாறுது. ஆனால் நீங்கள் பாபர் கிட்ட போயிட்டு you are a Mongol அப்படின்னா உங்கள் கழுத்தை வெட்டி கையில் கொடுத்துருவார். ஏன்னா பாபருக்கு தன்னை மாங்கோல்னு சொன்னால் பிடிக்காது. ஏன், என்ன பேக்ரவுண்ட் அப்படின்னா, பாபருடைய அப்பா ஷேக் மிர்சா அப்படின்னு பேர். அவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய உஸ்பெகிஸ்தான்ல, இன்னைக்கு உஸ்பெகிஸ்தான் இருக்கு இல்லைங்களா, இதை அந்த காலத்துல இதை சாமர்கந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாமர்கண்ட் ரீஜன்ல தான் பாபர் அவருடைய அப்பா இங்க தான் ரூல் பண்ணிட்டு இருந்தார். அப்போ பாபர் பிறந்தது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்கானா அப்படின்னு ஒரு இடத்துல தான் பிறக்கிறார். பாபர் பார்ன் இன் ஃபர்கானா. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அப்போ ஃபர்கானால பிறந்த பாபர் தன்னுடைய பதிமூணாவது வயசுல பாபருடைய அப்பாவை அவங்களுடைய சொந்தக்காரங்களே கொன்னுடுறாங்க. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. பாபருடைய அப்பா பேர் என்ன சொன்னேன்? ஷேக் மிர்சான்னு சொன்னா. இப்போ இங்க பாத்தீங்கன்னா பாபர் தன்னுடைய அப்பாவின் வழியில் தைமூர் என்கின்ற ஒரு மன்னனை சார்ந்தவர். பாபர் தன்னுடைய அம்மாவுடைய வழியில செங்கிஸ்கானை சார்ந்தவர். இது என்ன நான் ஃபுல்லா சொல்லணும்னா, பாபருடைய பாபர் அவருடைய அப்பாவுடைய வழியில தைமூருடைய செகண்ட் ஜென்ரேஷன், அதாவது தைமூர் தான் அவருடைய கொழுத்தத்தா. பாபர் தன்னுடைய அம்மாவின் வழியில செங்கிஸ்கானுடைய ஃபிஃப்த் ஜென்ரேஷன். இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அப்போ அப்பாவின் வழியில செகண்ட் ஜென்ரேஷன், அம்மாவின் வழியில் ஃபிஃப்த் ஜென்ரேஷன். ஆனா என்ன ஆகுது, பாபருடைய அப்பாவை ஓகே இந்த உஸ்பெக்ஸ், உஸ்பெகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ட்ரைப்ஸுக்கு பேரு உஸ்பெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரைப்ஸ். ஸோ பாபருடைய அப்பாவை இந்த உஸ்பெக்ஸ் ட்ரைப்ஸ் அப்படின்றவங்க கொன்னுடுறாங்க. இந்த உஸ்பெக்ஸ் அப்படின்றவங்க மங்கோலிய மன்னனான செங்கிஸ்கானின் வழித்தோன்றல் என்பதால் பாபருடைய அம்மாவுடைய சொந்தக்காரங்க பாபருடைய அப்பாவை கொன்னுடுறாங்க. இதனால பாபருக்கு தன்னை யாருன்னா மங்கோல் அப்படின்னு சொன்னா பிடிக்காது. அதனால நான் தைமூரின் வழி வந்தவன்னு சொல்லிட்டு அவரை தைமூரித் டைனஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இது யூபிஎஸ்சிலேயே கேட்டிருக்காங்க. So Mughal dynasty was also called as Timurid dynasty. இதுதான் கொஸ்டின். சரிப்பா, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அப்போ பாபர் இந்தியாவுக்கு ஏன் வராரு, என்ன காரணத்துக்காக வந்தார்? பாபர் தங்களுடைய எதிரியிலான உஸ்பெக்ஸ் பாபருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்ததால அவர் சாமர்கந்த் ரீஜன்ல இருந்து காபூல் அப்படின்ற இடத்துக்கு வர்றார். காபூல் ஆப்கானிஸ்தான்ல இருக்கு. ஓகே, அப்போ பாபர் அவருடைய ஆட்சி பொறுப்பை எடுத்துக்கும் பொழுது அவருக்கு பதினான்கு வயது அப்படின்றாங்க. ஓகே, பன்னெண்டிலிருந்து பதினான்கு வயது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ வெரி அந்த ரொம்ப சின்ன வயசுல பாபர் தன்னுடைய அரசு பொறுப்பை எடுத்துக்கிறார். அரசு பொறுப்பை எடுத்துக்கிட்டீங்கனாலும் நிறைய பிரச்சனை அவருக்கு வந்துச்சு. முக்கியமாக பெர்ஷிய நாட்டில இருந்து பிரச்சனை வருது, சாமர்கண்ட் ரீஜன்ல இருந்து பிரச்சனை வருது, இந்த உஸ்பெக் ட்ரைப்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருந்தது. அப்போ இந்த பிரச்சனைகள் இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிக்கும் போது தான் பாபர் யோசிக்கிறார். தன்னுடைய தாத்தாவான தைமூர் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டுல டெல்லியை அட்டாக் பண்ணியிருக்காரு. ஓகே, தைமூர் அட்டாக்ட் டெல்லி. இந்தியாவில் இந்த துக்ளக் டைனஸ்டி நடக்கும் பொழுது தைமூர் டெல்லி அட்டாக் பண்ணி தன்னுடைய மெம்பர், தன்னுடைய தளபதிக்கு டெல்லியை ஆளக்கூடிய உரிமையையும் கொடுத்துட்றாரு. அவர் பேர் தான் கைசர் கான் அப்படின்னு பேர். அப்போ இந்த விஷயம் பாபருக்கு தோணுது, தாத்தாவின் சொத்து பேரனுக்கே. அப்ப தாத்தாவுடைய ஓகே டெல்லியும் யாருக்கு வரணும், நமக்கு தான் வரணும் அப்படின்னு பாபர் இங்க யோசிக்கிறாரு. அதற்காக கட்டம் கட்டக்கூடிய வேலைகள் எல்லாம் ஈடுபடுறாரு. அப்போ என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, இந்த டைம் பீரியட்ல நம்ம டெல்லியை ரூல் பண்ணிட்டு இருந்தது யாருன்னா, ஓகே லோடி டைனஸ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய டைனஸ்டி. இந்த லோடி டைனஸ்டியோடைய மன்னர் பேர் என்னன்னா இப்ராஹிம் லோடி அப்படின்னு பேர். இப்ராஹிம் லோடி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. லோடி டைனஸ்டியோடைய மெம்பர் யார் சார்னா இப்ராஹிம் லோடி. இவர் தான் இப்போ இந்தியாவை ரூல் பண்ணிட்டு இருக்கார். இந்த இப்ராஹிம் லோடிக்கு இயற்கையாகவே ரொம்ப அரகண்ட் நேச்சர், ரொம்ப ஒரு கொடுங்கோல் மன்னனா இருந்தார். அப்போ இவருக்கு நிறைய எதிரிகள் இருந்தாங்க. ஆக்சுவலாக எப்படியும் இவரை இந்த ஆட்சியிலிருந்து தூக்கிட்டு, டெல்லியிலிருந்து தூக்கிட்டு நம்ம தான் வந்து டெல்லியை ரூல் பண்ணணும்னு ஒரு மூணு பேர் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல நம்பர் ஒன் யார் சார் அப்படின்னா, நம்பர் ஒன் ஆதம் கான் லோடி அப்படின்னு ஒருத்தர் வர்றார். ஆதம் கான் லோடி, இவரும் லோடியோடைய சொந்த மாமா தான். ஏன்னா இவருடைய பையனை இப்ராஹிம் லோடி கொன்னுட்டார். அதனால இவருக்கு இப்ராஹிம் லோடியை பழி வாங்கணும். Number two Daulat Khan Lodi. Daulat Khan Lodi, இந்த தௌலத் கான் லோடி யாருன்னா இவர் தான் இப்ராஹிம் லோடி பீரியட்ல பஞ்சாபுடைய கவர்னரா இருந்தவர். இவருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் பிரச்சனை. மூன்றாவதா இப்ராஹிம் லோடியோடைய எதிரி யார் சார் அப்படின்னா இவர் தான் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ராஜ்புட் மன்னன் என்று அழைக்கக்கூடிய ஓகே ராஜா ரணசங்கா ஆஃப் மேவார், ராஜா ரணசங்கா அப்படின்னு பேர் இவருக்கு. இவங்க மூணு பேருமே இப்ராஹிம் லோடியை எப்படியும் தூக்கணும்னு கட்டம் கட்டிட்டு இருக்காங்க. அப்போ இந்த விஷயம் ஓகே, இவங்க மூணு பேருமே இப்போ யாரை கூப்பிடுறாங்க, யாரை அழைக்கிறாங்க அப்படின்னா பாபருக்கு ஒரு இன்விடேஷன் போடுறாங்க. ஓகே, பாபர் இந்த டைம் பீரியட்ல ஆப்கானிஸ்தான்ல இருந்து பஞ்சாப் நோக்கி வந்துட்டு இருக்கும்போது பாபருக்கு ஒரு இன்விடேஷன் கொடுக்குறாங்க. எதுக்கு? கமான் பாபர், நீங்க வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இப்ராஹிம் லோடி அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்போ இவங்க மூணு பேர் தான் பாபரை இந்தியாவுக்கு வர வச்சது, பாபரை இந்தியாவுக்கு இன்வைட் பண்ணது. ஸோ இவர்களுடைய அழைப்பின் பேர் தான் பாபர் இப்ராஹிம் லோடிய ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் மீட் பண்ணுறாரு. அதுதான் வரலாற்றில் ஃபர்ஸ்ட் பேட்டில் ஆஃப் பானிபட் என்று அழைக்கப்படுகிறது. பாபர் இந்தியாவில் நான்கு வருடங்கள் கடுமையான போர் புரிஞ்சார். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு இந்திய மன்னர்கள் கூட போர் புரிஞ்சார். அப்போ பாபர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் இப்ராஹிம் லோடி கூட போட்ட, இப்ராஹிம் லோடி அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னன் கூட போட்ட ஃபைட்டு தான் என்ன அப்படின்னா, இதைத்தான் நம்ம ஃபஸ்ட்டு பேட்டில் ஆஃப் பானிபட் அப்படின்னு சொல்லுவோம். இந்தியாவின் முதல் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் நடந்துச்சு. இந்த முதல் பானிபட் போர் முடிஞ்ச உடனே பாபருக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த தேசத்தை ஆளலாம்னு நினைக்கிறார். ஆனால் பாபருடைய சோல்ஜர்ஸ் அதுக்கு ஒத்துக்கல. காரணம் என்னன்னா, அன்னைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு வலிமை பொருந்திய மன்னனா யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜா ரணசங்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னன் ஒருத்தர் இருந்தார். தன்னுடைய சோல்ஜர்ஸ் கிட்ட பாபர் ராஜா ரணசங்கா கூடயும் போரிடணும்னு சொல்லும் பொழுது சோல்ஜர்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வலிமை பொருந்திய மன்னன் கண்டிப்பாக தோற்றுருவோம் அப்படின்ற மனநிலையில அவங்க போருக்கு முன்னாடி இருக்கிறாங்க. அப்போது பாபர் என்ன பண்ணுறாரு, எப்பயுமே பொதுவாகவே சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் எந்த மனிதர்கள் இருந்தாலும் ரெண்டு விஷயத்துக்கு அவன் ரொம்ப எமோஷ்னலி பாண்டடாக இருப்பான், கனெக்டடாக இருப்பான். ஒன்று சாப்பாடு, இன்னும் ஒன்று சாமி. அப்போ பாபர் இங்கே எதை எடுக்கிறாருன்னா, சாமின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இங்கே கையில் எடுக்கிறார். பாருங்க, தன்னுடைய இண்டிவிஜுவல் இன்டென்ஷன்ஸுக்காக, தன்னுடைய பொலிட்டிக்கல் இன்டென்ஷனுக்காக, தன்னுடைய அரசியல் சார்ந்த காரணத்துக்காக பாபர் தன்னுடைய சோல்ஜர்ஸை உசுப்பி விடுறார். எப்படி உசுப்பி விடுறாருன்னா, இப்போ பாருங்க மக்களே, you no need to fight for you, you no need to fight for me, fight for Allah, jihad அப்படின்ற ஒரு வார்த்தையை பாபர் இங்கே யூஸ் பண்ணுறார். அப்போது பாபர் சொல்றாரு, இந்த தேசத்தை நாம் இப்ராஹிம் லோடியிடமிருந்து காப்பாற்றி விட்டோம். நம்ம இந்த தேசத்திலிருந்து போயிட்டோம் அப்படின்னா ராஜ்புட் மன்னனான ராஜா ரணசங்கா மேவா டெல்லி ஆள ஆரம்பிச்சிருவான், அல்லாவின் ஆட்சிங்கிறது போயிடும். அப்போ அல்லாவின் ஆட்சியை எடுத்துட்டு வரணுன்றதுக்காக come on we have to ஃபைட்னும் பொழுது ஓகே பாபருடைய இந்த எழுச்சி உறைந்த பேச்சை கேட்டு மக்கள் சண்டை போட்டாங்க. இதுதான் என்ன அப்படின்னா, okay this battle fifteen twenty செவனில் நடக்குது. இதைத்தான் பேட்டில் ஆஃப் இதைத்தான் நம்ம பேட்டில் ஆஃப் கன்வா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேட்டில் ஆஃப் கன்வா அப்படின்றது நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது நடந்தது ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி செவனில். பாபர் இந்த ஃபைட்டை யார் கூட போடுறார் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராஜா ரணசங்கா, ராஜா ரணசங்கா.
இந்த சண்டையிலையும் ஓகே பாபர் ஜெயிச்சிடுறார். இதுலையும் பாபர், இவங்க எல்லாருமே தோத்துடுறாங்க, பாபர் தான் ஜெயிக்கிறார். இதோட பிரச்சனை முடிஞ்சதுன்னு பார்த்தா பிரச்சனை வேற ரூபத்தில் வருது. இது யாருடைய ரூபம் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருப்பியும் ஒரு ராஜபுத்திர மன்னன் இந்த டைம் பீரியட்ல வரான். ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி எயிட் இந்த சமயத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓகே மேதினி ராய் அப்படின்ற ஒரு ராஜ்புட் மன்னன் சண்டைக்கு வரான். ஸோ இது என்ன சார்னா பேட்டில் ஆஃப் சந்தேரி. சந்தேரி அப்படின்றது சந்தேரி மத்திய பிரதேசில் இருக்குது. சந்தேரி ஃபேமஸ் ஃபார் சில்க்ஸ், அதனால தான் சந்தேரி சில்க்ஸ்ன்றோம். ஸோ இந்த பீரியடில் மேதினி ராய் அப்படின்னு சொல்லக்கூடிய மேதினி ராய் மேதினி ராய் ஓகே இவர் கூட பாபர் சண்டை போடுறாரு. இதுவும் ஒரு டெசிசிவ் பேட்டில். இதில் பாபர் தான் ஜெயிக்கிறாரு, மேதினி ராய் தோத்துறாப்புல. சரி, லாஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிமேட்டும் பிரச்சனை இல்லைன்னு பார்க்கும்போது தான் திருப்பியும் இந்த இப்ராஹிம் லோடியோடைய சொந்தக்காரர் ஒருத்தர் வராரு, சண்டைக்கு வராரு. ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி நைனில் வராரு. அவருடைய நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது லோடி அப்படின்னு பேர். முகமது லோடி. இந்த முகமது லோடி கூட பாபர் போட்ட ஃபைட்டு தான் என்னன்னா இதுதான் பேட்டில் ஆஃப் கக்ரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. So battle of Panipat, battle of Khanwa, battle of Chanderi, battle of Ghaggar. Okay, so battle of Ghaggar. So fifteen twenty நைனில் இதுலேயும் பாபர் தான் ஜெயிக்கிறாரு, இவங்க தோத்துடுறாங்க. அப்போ பாருங்க, இந்தியாவில் முகலாய சாம்ராஜ்யத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாபர் இந்திய மன்னர்கள் கூட நான்கு வருடம் கடும் போர் பண்ணியிருக்கார். சரி, அதுக்கப்புறம் ஒரு ராஜ்யத்தை ஆரம்பிச்சாச்சு, சந்தோஷமா ரூல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஓகே இதுதான் சொல்லுவாங்க அன்சர்டனிட்டி. ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதுல பாபர் இறந்துடுறார். பாபருடைய டெத் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது. தான் டெத் பெட்டில், அதாவது படுக்கையில் இருக்கும் பொழுது ஓகே ஸோ பாபர் தன்னுடைய மகனை கூப்பிடுறார். பாபருக்கு நான்கு பசங்க இருக்காங்க, ஹிம்ரான், அசகாரி, ஹுமாயூன், ஓகே இந்த மாதிரி நாலு பசங்க இருக்கிறாங்க. அப்போ இந்த நாலு பசங்களில் மூத்த பையனான ஹுமாயூனை கூப்பிட்டு, ஹுமாயூன் நான் இறந்துட்டா கண்டிப்பாக வாரிசுரிமை போர் அப்படின்றது வரும் ஹுமாயூன். அப்போ நடக்கக்கூடிய வாரிசுரிமை போரில் நீ உன்னுடைய தம்பிகளையும் கொல்லவே கூடாது அப்படின்னு ப்ராமிஸ் வாங்கிக்கிறார். ஓகே, இதுதான் பின்னாடி ஹுமாயூனுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி விடுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாபர் தன் மூத்த பையனான ஹுமாயூனை கூப்பிட்டு, நான் இறந்துட்ட பிறகு முகலாய சாம்ராஜ்யத்தின் அரசாட்சியை யார் பிடிப்பதுன்னு ஒரு வாரிசுரிமை போர் வரும். இதுக்கு பேர் கோபார்சினரி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அப்போ அந்த வாரிசுரிமை போர்ல நீ உன்னுடைய தம்பியை கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹுமாயூன் என்ன பண்றாரு? ஓகே, பாபர் கேட்கும் பொழுது ஹுமாயூன் ப்ராமிஸ் பண்றாரு. இதுவே ஹுமாயூனுக்கு பின்னாடி ஒரு பெரிய தலைவலியாகவும் வந்து முடியுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ பாபர் ஒரு மிக சிறந்த ஒரு ராஜாவா மட்டும் இல்லாமல் ஒரு மிக சிறந்த போர் தளபதியாகவும் இருந்தார். Because ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் இந்த battle of Panipat, first battle of பானிபட்டில் பாபருடைய படைப்பிரிவு என்னவோ பத்தாயிரம் தான். ஆனால் லட்சம் பேர் இருக்கக்கூடிய இப்ராஹிம் லோடியை டிஃபீட் பண்ணுறார்.
அதுக்கு அவர் துலுகமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யுத்த தந்திரத்தை ஃபாலோ பண்ணதா சொல்கிறாங்க. அது என்ன சார் அப்படின்னா, பீரங்கி படையை வச்சு இந்திய படைகளை வந்து பார்க்கும்பொழுது பாபர் தான் கண்ட்ரோலை எடுத்துகிட்டு வந்ததா சொல்கிறார். அது தவிர்த்தும் இல்லாமல் இந்திய யானை படைகளை எப்படி டீல் பண்ணணும்னு பாபருக்கு தெரிஞ்சது. அது தவிர்த்து இல்லாமல் ஒரு ஒரு எதிரியோடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, இதை தான் ஆங்கிலத்தில் ஸ்வாட் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. தன்னுடைய பலம் என்ன, தன்னுடைய வீக்னஸ் என்ன, தன்னுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, தன்னுடைய த்ரெட்ஸ் என்ன அப்படின்றது கண்டுபிடிக்கிறது மட்டும் வீரம் கிடையாது. எதிரியோடைய பலம் என்ன, எதிரியோடைய வீக்னஸ் என்ன, எதிரியோடைய ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, எதிரியோடைய த்ரெட்ஸ் என்ன அப்படின்றது கண்டுபிடிக்கிறது புத்திசாலித்தனம். அந்த புத்திசாலித்தனம் பாபர்கிட்ட இருந்துச்சு. பாபர் இந்தியாவை பற்றி பல விஷயங்களை சொல்லியிருக்கார் பானிபட்டுக்கு அப்புறமா. ஏன் எனக்கு இந்தியாவை பிடித்தது அப்படின்னு பாபர் சொல்லும் பொழுது, இந்த தேசத்தில் வீர புருஷர்கள் இருக்கிறார்கள் அப்படின்றார். இந்த தேசத்துல எஜமானர்கள் மட்டும் இல்லை, அவர்களுடைய வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலைக்காரங்களும் தங்கம், வெள்ளி, முத்து, வைடூரியன்னு நவரத்ன போட்டுட்டு இருக்கான். உலகத்திலேயே செழிப்பான தேசம் என்று இதைத்தான் பார்க்கிறேன்றார் பாபர். பாபருக்கு கங்கா யமுனா டோப்ரிட்ஜ்னு ரொம்ப பிடிச்சி போச்சு. Which means Ganga Yamuna இருக்கக்கூடிய அந்த நதிப்படுக்கைகள் ரொம்ப பிடிச்சிருச்சு. அதை ஆளணுன்ற வெறி ஒன்று அவருக்கு இருந்துச்சு. பாபருக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய டைகர் ரொம்ப பிடிக்கும், இந்தியன் எலிஃபென்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும், மாம்பழம் ரொம்ப பிடிக்கும், முக்கியமாக ரஜபுத்திரர்களை பிடிக்கும், ரஜபுத்திரர்களுடைய ஸ்ட்ராட்டஜி ரொம்ப பிடிக்கும், முக்கியமாக ரஜபுத்திரர்களுடைய கோட்டைகளை ரொம்ப பிடிக்கும். பாபருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, உலகத்திலேயே தன்னுடைய எதிரிகள் இந்தியாவில் தான் இருக்கிறான்னு அவர் ஃபிக்ஸ் பண்றார். ஓகே, சென்ட்ரல் ஏசியாவில் இருக்கக்கூடிய எதிரிகளை விட இந்திய எதிரிகளை கைப்பற்றுவது தான் தன்னுடைய வாழ்நாள் குறிக்கோளாகவும் வச்சிருந்தாரு. அதனால தான் பாபர் இந்தியாவில் ஒரு மிக சிறந்த மன்னனாக மட்டும் இல்லாமல் ஒரு யுத்த தளபதியாகவும் இருந்தார். பாபரை பற்றி பார்த்துட்டோம். அவருடைய பையனை ஹுமாயூனை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.